அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சங்குதுறை பீச்சு பக்கத்தில் தான் ஒரு இருபது சென்ட் பூமி தான் விற்பனைக்கு இருக்குது. இதான் பீச்சு. பீச்சுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. பீச்சுக்கு நேராக ஆப்போசிட். பீச்சு பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டக்கு அருமையான இடம். ஏற்கனவே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது அடுத்த பிளாட்டில். கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு, நல்லா ஸ்கொயரான பூமி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தத்திலே ரெண்டு பிளாட்டு தான் இருக்குது. Thank you.